மக்களே வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி ஒன்று சொல்லணும். நம்ம ஊரில் டாக்டர்கிட்ட போயிட்டு கண்ணில் மண் பட்டாலும் அடிபட்டாலும் கண் சிகப்பாயிடும், ரத்த கட்டி மாரி. நம்ம ஊர் மருந்து வந்து போட்டால் சில டாக்டர்கிட்ட நல்லா போகும், சில பேர்கிட்ட போகாது. அதுக்குள்ள ஒரு ட்ரீட்மெண்ட் தான் இப்போ நான் சொல்கிறேன். எனக்கு கண்ணுலேருந்து தானே என்னன்னு தெரில, ஆனால் ப்ளட்டு வந்துச்சு. அந்த ப்ளட்டு வந்த பிறகு ப- பயங்கரமாக இருந்துச்சு, கண்ணை மூட முடியல அப்படி இருந்துச்சு. அதுக்கு பிறகு என்ன பண்ணேன்னு சொன்னாக்கா டாக்டர்கிட்ட போய் காட்டினேன். இந்த மெடிசின்ஸை பாருங்கள், நேமு அகலி ஹாஸ்பிட்டலில் போயிருந்தேன். அகலி ஹாஸ்பிட்டலில் இந்த ஒரு மெடிசனை கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு இந்த ஒன்று இருக்குது பாருங்கள், இன்சூரன்ஸ் கவரேஜ் தான். இது மூ மூணு வே- மூணு வேளை போடணும். மூணு வேளைக்கு நாலு வேளை யூஸ் பண்ணலாம். நாலு வேளைக்கு யூஸ் பண்ணிங்கன்னா இந்த மெடிசனை வாங்கி போட்டிங்கன்னா அந்த கண் வந்து ரத்தம் கொள்ளையாக இருந்தது, ஒரே வாரத்தில் நல்லா போச்சு. ஃபஸ்ட்டு போய் காட்டியிருந்தோம்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ரொம்ப டைம் ஆகுனதுனால ஒரு வாரம் ஆயிடுச்சு. நான் கூட நினச்சிக்கிட்டு இருந்தேன், இதை வந்து ஆப்ரேஷன் தான் பண்ணி ஆகணும் செஞ்சாகணுன்ட்டு. நீங்கள் ஆக முசாஃபா ஐ கார்டுக்குள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எமிரேட்ஸ் ஐடியில் வந்து டாக்டர் ஃபீஸ் எடுக்க மாட்டாங்க, எமிரேட்ஸ் ஐடியில் எடுத்துக்குவாங்க. மெடிசனுக்கு மட்டும் தான் காசு. அவுட் சைடில் போனீங்கன்னாக்கா இருபது ரூபா ஃபீஸு கொடுக்கணும். அது இன்சூரன்ஸ் உள்ளவங்களுக்கு, அது தமான கார்டில். மற்ற கார்டில் உள்ளது வந்து பத்து ரூபா வாங்குறாங்களா இல்லை சார், கார்டு வந்து அப்செட் ஆகும், கார்டு வந்து அப்செட் ஆகாதுங்க. உள்ள அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு அகலி ஹாஸ்பிட்டலில் டாக்டர் பயாஸ் அருமையாக பார்க்குறாப்புல, எல்லாத்துக்கும் பார்க்குறாப்புல. என்ன ஏதுன்னு பாருங்கள். உங்களுக்கு வேண்டி இதை நான் அனுப்பி விட்ருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி தெரியாதவங்களுக்கு நான் வந்து வெளிப்படுத்துகிறேன், போய் பாருங்கள்.